தூண்டி ஏ ஏற்றிருக்காது
நல்லாவே கடிக்கல, அதுக்குள்ள சொல்லிட்டான்.
குட்டி.
குட்டி இல்லைன்னு.
அடுத்து விட்டுமா?
ஓ
ம் பெருசுண்ணா.
ஆ பெருசு டேய். ஆ பெருசு விட்டுறாண்ணா விட்டுறாண்ணா.
ஆ நல்லா சுண்டுங்கண்ணா உள்ள.
ஆ சுடு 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 சுடு.
சொல்லிட்டேன்.
பெருசு ரைட் ரைட் வருது.
இரு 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 இரு.
பெருசு.
ஐயோ
லூசு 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 வரீங்க.
இருங்க இருங்க, தண்ணி டக்குன்னு இழுக்காதீங்கண்ணா, அத்து போட போகுது.
இரு இரு அப்படி ரைட் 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 இரு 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 இரு.
இருங்க, தாமரை தூக்கி இழுத்துக்கலாம். நான் பிடுங்கிற போது. ஆ
இங்க பாருங்க மக்கள், வீடு வா.
ஐயோ
இருக்குது.
தண்ணி விட்டு அக்கடை கொண்டு வாங்க.
இது வச்சுங்களா?
ஏய் நானும் போடுறதுக்குறேன்.
இங்க பாருங்க மக்களே.
தூக்குங்கண்ணா.
பாட்டு பரவாயில்லையா?
அப்பா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பெரிய மீன், பெரிய
ம்
என்ன நான்
அவுரி பார்த்துக்குங்க.
என்ன நான் எடுத்துக்கிறேன்.
இரு மீனை தூக்கி காட்டுறேன். இரு மீனை தூக்கி காட்டுறேன்.
ஏ இது இது எடுத்துக்கிறேன்.
ம்
ஆ ஐயோ இங்க பாருங்க.
நான் அவனுக்கு எப்படி ரக்கை வச்சு பிடிச்சி பண்ணு.
ஆ உள்ளது அடிச்சிட மாட்டேங்குது.
மூஞ்சியில் அடிச்சிட போகுது.
வேற அது பெரிய மீன். ம் நல்லா ஊக்கம்.
ஆனால் அதான் ஸ்ப்ராக்ஸில் நான் அந்த வெள்ளைக்காசு போட்டு.